இது டிஎம்சியோட ஃபோர்த் யூனிட் டிஎம்சி Puzhalல ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
கிளை ஓப்பனிங்கை முன்னிட்டு இன்றைக்கி வந்து எல்லா ஆடுமே பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலைக்கே ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொடுக்க போகிறோம். முந்நூறு டு நானூறுரூபா வந்து ஒரு ஆட்டோனோட விலை வந்து கம்மியாக இருக்கும்.
ஆடுகளை வாங்குற விவசாயிகளுக்கும் லாபகரமாக இருக்கணும், வியாபாரிகள் கறிக்கடைக்காரங்களுக்கும் லாபகரமாக இருக்கணும் அப்படிங்கிற முழு முதற் கொள்கையோடு ஆரம்பிச்சது தான் டிஎம்சி.
இந்த ஆடை வந்து இந்த டோக்கனை ஸ்கேன் பண்ணி அந்த டோக்கனோட எல்லா விவரமும் வந்துடும். அது என்ன தரத்தில் ஏ டபுள் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலையும் அதோட விலை வந்து பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறி வந்து பதிமூணு கிலோ நானூற்றி இருபது கிராம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கு. நீங்கள் வந்து நம்ம ஏன் வந்து இதை வந்து இந்த பிஸ்னஸை வந்து ஈஸியாக பெருசு பண்ண முடியுதுன்னா, நாங்கள் பொதுவாக கொண்டாந்து முந்நூறு ஆடு ஐநூறு ஆடுன்னு இறக்க மாட்டோம். ஆர்டரின் அடிப்படையில் தான் பர்ச்சேஸே. இருபத்தஞ்சு லட்ச ரூபா போடுறோம், ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா லாபம் வருது. இரநூத்தம்பது ரூபா லாபம் அச்சீவ் பண்ணிட்டீங்கனாலே பெரிய விஷயம்.
ஒரு ஆட்டுக்கு
ஒரு ஆட்டுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபா லாபம் வந்துருச்சுனாலே பெரிய விஷயம், சக்ஸஸ்ன்னு சொல்லுவேன் நான்.
நாங்கள் இங்கே இருக்க விவசாயிகளை அட்டாக் பண்ணலை, நாங்கள் இங்கே இருக்க வியாபாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வெளிப்படைத்தன்மையாக இங்கே இருக்க அறநூறு எழுநூறு வியாபாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். டிஎம்சி வாடிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளோட நாலாவது யூனிட் சென்னையில் ரெண்டாவது யூனிட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். சென்னையில் ஃபஸ்ட் யூனிட் வந்து நம்ம குரோம்பேட் திருநீர்மலை ரோட்டில் இருக்குது. செகண்ட் யூனிட் மதுரை போனோம், அப்புறம் கோயம்புத்தூர் போனோம். பட் உங்களோட பேர் ஆதரவோடு வந்து இப்போ சென்னையில் ரெண்டாவது யூனிட் Puzhal கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க யூனிட்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸ் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கோயம்புத்தூர் மதுரையெல்லாம் வந்து அறநூறு கோட்டு கெப்பாசிட்டி இருக்க மாதிரி பெரிய யூனிட்ஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெர் டேக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸ் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி வந்து செஞ்சுருக்கோம். நம்மளோட எல்லா யூனிட்ஸில் இருக்க மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே தான். அதாவது லைவ் கோட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு எம்ப்ளாயி ஸ்டே பண்ணுற ரூமு, ப்ளஸ் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ் ரூமு, ப்ளஸ் வந்து கோயம்புத்தூர் மாதிரியே இங்கேயும் வந்து நம்ம பெரிய இன்ஸ்டிடியூட்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து மீட் சப்ளை பண்ணுறதுக்கான யூனிட்டும் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே
அண்டு நம்மளோட பில்லிங் கவுண்டரு, நம்மளோட ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் இது எல்லாமே அங்கே மற்ற யூனிட்ஸில் இருக்க மாதிரியே தான். உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது வரையும் கற்றுக்கிட்ட ஒவ்வொரு யூனிட்லையும் கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு இன்னும் இந்த யூனிட்டை காம்பேக்டாக, அதாவது சின்னதாக எந்த அளவுக்கு பெட்டராக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஈவன் வெயிட் மிஷின்லேருந்து வாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாங்களா?
ம்
சரி, டோட்டலாக இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ண்ணா?
இது வந்து டோட்டலாக பத்தாயிரம் சதுரடி, பத்தாயிரம் சதுரடி யூனிட்டு.
ஓகே.
உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரம் சதுரடிக்கு வந்து ஷெட்டு போட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸை வந்து ஈஸியாக பிரித்து செக்ஷன் வைஸாக பிரித்து டோக்கன் போடுறது இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்ப போதுமானது தான் இது.
சரிங்க.
அதே மாதிரி பையர்ஸ் வந்து பிடிச்சி அவங்களோட ஆடுகளை போடுறதுக்கு ஏற்ற மாதிரி பட்டிகளும் தனித்தனியாக பிரித்து போட்டாச்சு.
ம். ஓகே.
ஃபீடிங் சிஸ்டமு, வெயிட்டு போடுறது, ஆடுங்களுக்கு தேவையான சுடு தண்ணி, அதாவது வந்து அந்த குளிர் காலத்தில் மழை காலத்தில் வந்து ஆடுகளுக்கு சுடு தண்ணி தேவைப்படும், அந்த கீசர் செட்டப்பு எல்லாமே வந்து செஞ்சுருக்கோம்.
ம். ஓகே. இந்த ஹீட்ரு வந்து மற்ற யூனிட்ல இல்லாத மாதிரி இந்த நம்ம யூனிட் இந்த யூனிட்ல மட்டும் இருக்குல்ல?
ஆமாம், கோயம்புத்தூர் யூனிட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதில் நமக்கு நிறைய நல்ல பெனிஃபிட்ஸ் இருந்தது.
ஓகே.
ஆடுங்களுக்கு வந்து அந்த குளிர்லையோ இல்லை மழையில் நனைஞ்சு வருது இந்த மாதிரி இருக்கப்போ வந்து அந்த சுடுதண்ணி கொடுக்கறது வந்து ஆடுங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
சரிங்க.
ஆடுங்க எதுவும் சிக்காகாது அவ்வளோ ஈஸியாக.
ம். ஓகே.
இப்போ ஒரு மேபி ஒரு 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 நூற்றி ஐம்பது ஆடு கிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
Feed system, water tray, C C T Vs இது எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக பண்ணியிருக்கோம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூபி ஆடு வந்து வந்துருச்சு, ஒரு லோடு வந்துருச்சு. முந்நூற்றி இருபத்தி ஏழு ஆடு வந்திருக்கு. முந்நூற்றி இருபத்தி ஏழு ஆடில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி புக் ஆகிருக்கு ஆர்டர்லாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஆர்டர்லாம் வெளியே டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருவோம். கிளை ஓப்பனிங்கை முன்னிட்டு இன்றைக்கி வந்து எல்லா ஆடுமே பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலைக்கே ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொடுக்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே வாங்குறதோட மினிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறுரூபா வந்து ஒரு ஆட்டோனோட விலை வந்து கம்மியாக இருக்கும்.
வெயிட் மிஷினில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம்னு சொல்லி காட்டுறேன். ஸோ அதுதான் வந்து நாங்கள் ரொம்ப யோசித்து பண்ணது.
ம்.
அந்த ஆடு வந்து இங்கேயும் அங்கேயும் நகண்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு அந்த வெயிட்டு கரெக்டாக துல்லியமாக கிடைக்காது. இரநூறு கிராம், முந்நூறு கிராம், நானூறு கிராம் அது இங்கிட்ட அங்கிட்டும் காலை எடுத்து எடுத்து வைக்கிறப்போ அது மாறிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
அப்போ நாங்கள் ஒரு என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெயிட் மிஷினுக்கு மேலே வந்து இப்படி ஒரு ஒரு மூவபுளாக ஒரு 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 பால் மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து ஆடு உள்ளே வந்து நிற்கவுமே அப்படியே அந்த ஆடை வந்து ஒட்டி அடைச்சிடும்.
ம்.
ஒட்டி அடைச்சோடனே அந்த ஆடு எங்கேயுமே மூவ் ஆகாது. இதோட இதனால் என்ன நடக்கும்னா ஒரு டோக்கனை நம்ம என்ட்ரி போடுற டைம் வந்து நமக்கு கம்மியாகும்.
இதனால இதனால என்ன நடக்கணும்?
ஒன்று ஒன்று தெரிஞ்சும் தெரியாமையும் கூட ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் முந்நூறு கிராம் வித்தியாசம் வராது.
ஓ, ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்.
ஒரு ஆடு வந்து ஒரு காலை தூக்குச்சுன்னா வெயிட் குறையும், காலை அழுத்தி வச்சுச்சுன்னா ஒரு மாதிரி குறையும். அப்போ அந்த மூவ்மெண்ட் இல்லாமல் ஆடை வைக்கிறப்ப அதோட துல்லியமான எடையை நம்மளால் கணிக்க முடியும்.
ஓகே,
இந்த தொழிலில் நம்ம டிஎம்சி பண்ணணும்னு நினைக்கிற முக்கியமான விஷயமே ரொம்ப நம்பிக்கையாக ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையோடு பண்ணணுன்றது தான். அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களோட பில்லில் எல்லா விவரமுமே இருக்கும். எங்களோட பில் வாங்குறவங்களுக்கு தெரியும் எத்தனை ரெண்டு பல்லு பல் போடாது, கிரேடு என்னென்ன தரத்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அதோட உயிரோட மதிப்பு என்ன வருது, கறி மதிப்பு என்ன வருது அப்படிங்கிறது.
விலை கூடுதலாக இருக்கோ குறைவாக இருக்கோ இந்த வெ இந்த விலையை வந்து வியாபாரிகளுக்கு சரியாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நாங்கள் நாங்கள் ரொம்ப திடமாக நம்புகிறோம். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி தான் டிஎம்சி. தரமான ஆடுகளை எப்போவுமே வியாபாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத தான் ரெண்டாவது கொள்கையாக வச்சுருக்கோம் நாங்கள். வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தொடர்ச்சியாக சப்ளை பண்ணணுங்கிறது எங்களோட மூணாவது கொள்கையாக இருக்குது. குறைந்த லாபத்தில் அதிக வாடிக்கையாளர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களோட கொள்கையாக இருக்குது.
இப்போ இங்கே வந்து ஒரு இது பார்த்தா ஒரு நூற்றம்பது ஆடு இருக்கும்னு நினைக்கிறேன். முந்நூறு ஆடு நேற்று இறக்கணும், நேற்று ஈவினிங்கே இறக்கிட்டோம்.
சரிங்க.
காலையிலேயே ஓரளவுக்கு சேல்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்
இதில் வந்து இப்போ ஒரு ஒரு நூற்றி ஐம்பது ஆடு கிட்ட பேலன்ஸு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ இந்த நூற்றி ஐம்பது ஆடுங்களில் இப்போ ஆல்ரெடி வந்து ஃபீடரில் ஃபீடு இருக்குது, தண்ணியும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம். ம்
இப்போ புதுசாக வந்து ஆடு வாங்க வராங்கன்னா ஸோ இப்போ சாப்பிட்டு வெயிட் ஏறி இருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா?
ம்
லோடு இறங்குச்சு.
டிஎம்சி என்ன பண்ணுதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து இறக்கணுன்னே ஒரு பிடி தீவனம் கூட இல்லாமல் ஒரு டம்ளர் தண்ணி கூட இல்லாத அளவுக்கு வச்சு அது எம்டி ஸ்டொமக்கில் வெறும் வயிற்றுல இருக்குங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை வந்து வெயிட் போடுறதெல்லாம் பண்ணுறோம். ஒன்றே ஒன்று தான் வந்து புது ஏரியாவுக்கு போனப்போ அவங்க ஒன்றே ஒன்று தான் பார்ப்பாங்க, நம்மளோட நம்மளோட மதிப்புக்கு இவங்க விலை கரெக்டாக இருக்கா, அதை தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க.
ம்
அந்த விலை அவங்க கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அந்த அந்த மொமெண்ட் அவங்களுக்கு அந்த ஸ்பார்க் வந்துருச்சுனாலே அவங்க அதுக்கப்புறம் அப்படியே ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட இருந்து பலன் அடைகிறவங்க ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தா பெரிய வியாபாரிகளை தாண்டி சின்ன சின்ன கடைக்காரவங்க இருப்பாங்க. நாலு ஆடு மூணு ஆடு வாங்குறதுக்கு நான் எங்கே போய் வாங்குறது, எப்படி பேரம் பேசுறது, நான் ரொம்ப தூரம் போகணுமா, பக்கத்துலேயே எனக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஈஸியாக கரெக்டாக ரேட்டில் கிடைக்கிற மாதிரி ஒரு யூனிட் இருந்தால் பெட்டராக இருக்குமேன்றவங்க இது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. அதனால தான் இது வந்து மக்களால் ஏற்றுக்கப்படுது.
உங்கள் பக்கத்துலேயே வந்து இந்த ஆடு இருக்குது.
ஆ
இப்போ இந்த ஆட்டோட மதிப்பு வந்து என்ன இருக்குன்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களால் சொல்ல முடியும்?
இன்றைக்குமேவும் எங்களை வந்து நீங்கள் ட்ரெடிஷ்னல், அதாவது பழைய வியாபாரிகள் மாதிரியே வந்து என்னை கேட்டிங்க அப்படின்னா எனக்கு இந்த ஆடு என்ன மதிப்பு இருக்கும், இது என்ன உயிரிட இருக்கும், கறி இருக்கும் என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது.
ம்
இந்த அனுபவம் வந்து அந்த கறிக்கடைக்காரவங்களுக்கு இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஆட்டோட உயிரடையை போட்டு இதை தரம் பிரித்து நாங்கள் எங்களோட மொபைல் ஆப்பில் ஒரு என்ட்ரி போட்டிருக்கோம்.
ம்
அப்போ இந்த இந்த டோக்கனை எடுத்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அதோட உயிரடை என்ன விலையில இருந்திருக்கு, இது எத்தனை பல்லு ஆடு, இதில் என்ன கறி வரும், அப்போ என்ன விலை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விவரமே வந்துடும்.
ம்
நிறைய பேர் பார்ப்பாங்க, என்னங்க ஆடை போய் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிம்பாங்க.
ரொம்ப அக்யூரேட்டாக.
ஏதாவது ஒரு ரவுண்டாக வேலை சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த அளவுக்கு அது துல்லியமாக கனெக்ட் பண்ணும்.
எல்லா எல்லா வியாபாரத்துலேயுமே நவீனமயமாக்குதல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் நாங்கள் நவீனமயமாக்கி அதுக்கு தேவையான டெக்னாலஜி டெக் ஸ்டாக் எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணி டிரான்ஸ்பரண்ட் பில்லிங், வாட்ஸ்அப் பில்லிங் இது எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து என்ன ஆடு எடுக்கிறாங்களோ அதை வந்து அவங்களோட வாட்ஸ்அப்லேயே ப்ராப்பர் பில்லாக நாங்கள் அனுப்பிச்சிருவோம். அவங்க எப்போ வேணாலும் அவங்க பில்ஸையும் பார்த்துக்கலாம். எப்படி நீங்கள் மெட்ரோவில் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாயின்னு மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வருதோ அதே மாதிரி எங்கள்கிட்டயும் அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது. இதெல்லாம் தான் நாங்கள் டெவலப் பண்ணி வச்சுட்டு டெவலப் பண்ணியிருக்கோம்.
இதில் ஒரு ஆப் வந்து ஸ்கேன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ஆடு இருக்குது. இப்போ இந்த ஆடை வந்து இந்த டோக்கனை ஸ்கேன் பண்ணி அந்த டோக்கன் வந்ததுக்கப்புறம் அதில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டோக்கனோட எல்லா விவரமும் வந்துடும். அது என்ன தரத்தில் ஏ டபுள் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலையும், ரெகுலர் கோட், ரெகுலர் கோட்னா பல் போடாத ஆடு, பால் பல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆடு. அது மேல் ஜெண்டர் கிடா. அதோட விலை வந்து பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. அதோட உயிரிடை இருபத்தி நாலு புள்ளி நாலு. அதோட கறி, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறி வந்து பதிமூணு கிலோ நானூற்றி இருபது கிராம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கிடுது.
இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக.
ஸோ இப்போ இதை வந்து இதை வந்து அந்த கடைக்காரவங்களுக்கு ஓகே ஓரளவு கரெக்டாக இருக்குது அவங்க இது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. ஒன்று ரெண்டுன்னு சாம்பிள் வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து பத்து ஆடு பதினஞ்சு ஆடு அப்படின்னு சொல்லி வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, இப்போது ஆட்டை இந்த மாதிரி இறைச்சி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். ஒரு ஃபெஸ்டிவல் சீசனாக இருந்தால் ரேட்டு வந்து டபுள் ஆகிடும்.
ஆமாம் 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 ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த வீக் டேஸாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ டிஎம்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டு விலை நிலவரம் சொன்னீங்க இல்லையா, இது வந்து வருஷம் ஃபுல்லாக ஒரே ஸ்டே இது ஸ்டேபிளாக தான் இருக்குங்களா, இல்லை வந்து ஏறி இறங்குமா?
ம் இல்லை இல்லை இது வந்து டிஎம்சின்னு இல்லை, யாருமே அதோட விலையை வந்து ஒரே மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து எல்லாமே வந்து சந்தையில் ஒரு பொருள் வரத்தை பொறுத்தும் அந்த பொருளோட தேவையை பொறுத்தும் டிமாண்டை பொறுத்தும் ரேட்டு கூடும். இப்போ வந்து நமக்கு ஆயிரம் ஆடு தேவை இருக்குது அப்படிங்கிறப்ப இருக்க ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
ஏன்னா நான் கிடைக்கிற ஆடை ஃபுல்லாக வாங்கணும்னு நினைப்பேன். எனக்கு அந்த வாரம் வெறும் முந்நூறு ஆடு போதும்னு நினைக்கிறப்ப கொடுத்தீங்கன்னா கொடுங்க, இல்லாட்டினா வேணாங்க எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கப்ப ரேட்டு குறையும். So demand based on demand வந்து ஆடோட ரேட்டு கூடும். ஒன்று ஒன்று உற்பத்தி அங்கே பயங்கரமாக ஜாஸ்தியாகிருது. எல்லா ஊர்லேயுமே சரி, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எங்கேனாலும் சரி, உற்பத்தி பயங்கர ஜாஸ்தியான எல்லாத்தையும் ஆடு தேக்க முடியும், அப்போ விலை குறையும்.
ம் ம்
ஒன்று ஒன்று சீசனை பொறுத்து மாறும். மழை ரொம்ப மழை இருந்தப்போ ஆடுங்க வந்து தீவனம் சாப்பிடாம அதோட எடை குறைஞ்சி மெலிஞ்சு தெரியும், அப்போ ரேட்டு கூடும்.
ம் ஓ
வெயில் காலத்தில் ஆடு நல்லா தின்னு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அப்போ ரேட்டு குறையும்.
ம் ம்
ஸோ இதுதான். ஸோ இது வந்து கால சூழ்நிலையை பொறுத்து, சீசனை பொறுத்தும் சரி, தேவையை பொறுத்தும் இதோட ரேட்டு கட்டாயம் கூட குறைய போகும். அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு கூடுறது குறையிறது எல்லாத்தையும் ரொம்ப வெளிப்படையாக நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட நம்ம சொல்கிறோம்.
இப்போ இந்த வீடியோ கமெண்ட்ஸ்லேயே வரும், இவங்க வந்து வெளிநாட்டு வெளி மாநிலத்தில் ஆடுங்க வாங்கிட்டு வராங்க, ஒரு பெரிய மார்ஜின் வச்சு சேல் பண்ணுறாங்க, இவங்களால இங்கே லோக்கல் ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஆபத்து, சந்தைங்களில் ஆடு சேல் ஆக மாட்டுது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் எப்பயுமே அது எல்லா வீடியோக்கும் கீழே வந்துடும். ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
சி இதை வந்து நம்மளோட பல வீடியோவில் இதை நம்ம சொல்லியிருக்கோம்.
ஃபஸ்ட்டு வந்து இதை நான் இப்படி பார்க்குறேன், எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு தொழில் வளர்ந்து பெருகிறப்ப அது மேலே கட்டாயமாக விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லா விதமாகவும் வரும்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் வந்து அடிப்படையாக நான் ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து டிஎம்சி மட்டும்தான் வந்து இந்த ஆடுகளை இங்கேருந்து கொண்டு வருதுன்னு நினைக்கிற அந்த அந்த விஷயமே ஃபஸ்ட்டு தப்பு. இது வந்து ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்க ஆடுங்க தான். நம்மெல்லாம் வந்து ரொம்ப புதுசு புதுசாக முளைச்சவங்க நம்மெல்லாம். இது ஐம்பது அறுபது வருஷமாக கிட்டத்தட்ட வட மாநிலங்கள்லேருந்து, கர்நாடகாலேருந்து, மகாராஷ்டிராலேருந்து ஆடுங்க வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இதை நம்ம வந்து புதுசாக நம்ம பண்ணலை, நம்ம பண்ணுறோம், கொஞ்சம் ஒரு மாதிரி மாடர்னாக பண்ணுறோம், இவ்வளோதான்.
நான் சொன்ன மாதிரி டிஎம்சியோட நாலாவது யூனிட் இந்த Puzhal யூனிட். இந்த வருட கடைசியில் வந்து பத்து யூனிட் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். பத்து யூனிட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் அனிமல்ஸை நாங்கள் சேல் பண்ணதுக்கப்புறமும் வெறும் எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஆஃப் மார்க்கெட்டை தான் நாங்கள் சர்வ், அந்த மார்க்கெட்டுக்கு தான் சர்வீஸே பண்ண முடியும்.
ம்
இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் மார்க்கெட் இன்னும் அன்ஆர்கனைஸ்டாகவும் சிறு விவசாயிகள்கிட்டையும் சிறு வியாபாரிகள்கிட்டையும் தான் இருக்குது.
ம்
அதனால வந்து டிஎம்சி மாதிரி ஒரு இடம், டிஎம்சி மாதிரி ஒரு கம்பெனி மற்றவங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்குது இல்லை டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறது கிடையாது. ஏன்னா டிஎம்சி வாங்கிட்டு வந்து யாருக்கு, தமிழ்நாட்டில் இருக்க வியாபாரிகளுக்கு தானே கொடுக்குறோம்.
ம் ம்
எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ஆடுகள் நாங்கள் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணாலும் நாங்கள் யாருக்கு சப்ளை பண்ணுறோம்? தமிழ்நாட்டில் இருக்க வியாபாரிகளுக்கு தான். அந்த தமிழ்நாட்டில் இருக்க வியாபாரிகள் தெளிவான வெளிப்படையான ஒரு பில்லிங் இருக்கனால தானே எங்ககிட்ட வாங்குறாங்க.
துவரம் பருப்பு நமக்கு எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? துவரம் பருப்புன்னு நம்மளாம் உள்ள விலையை வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிட்ற துவரம் பருப்பு எல்லாமே வடக்கிருந்து தான் வருது.
ம்
பெரிய வெங்காயம் நம்ம எங்கேருந்து கொண்டு வரீங்க? பெரிய வெங்காயம் ஃபுல்லாக பாம்பே, அங்கே ராஜஸ்தான், அங்கே தான் ரேட்டு கம்மி. அங்கே அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இங்கே ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, நூறுரூவாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவுமே சந்தையை பொறுத்து மாறும்.
நாங்கள் இங்கே இருக்க விவசாயிகளை அட்டாக் பண்ணலை, நாங்கள் இங்கே இருக்க வியாபாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
சப்போர்ட் பண்ண.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வெளிப்படைத்தன்மையாக இங்கே இருக்க அறநூறு எழுநூறு வியாபாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
சார் நான் தான் சொல்கிறேனே, நான் இங்கேயும் வந்து கொள்முதல் நாங்கள் பண்ணுறோம். பட் ஒரு ஒரு முறைப்படுத்தப்பட்ட கொள்முதல் முறையை கையாளுறதுக்காக நாங்கள் நிறைய ட்ரையல் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்
சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்ட தொடர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம எப்படி வளர்க்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி.
ம்
நீங்கள் இந்த விலைக்கு மேலே சொன்னீங்கன்னா நான் இல்லைங்க யாராலையும் வாங்க முடியாதுன்னு சொல்கிறதுலேருந்து புதுசாக வளர்க்கணும்னு வர்றவங்கள்ட்ட ஒரு விலை அடக்கத்தை முதல் நிர்ணயம் பண்ணுங்க.
ம்
இந்த விலையை தாண்டி என்னோட பொருள் போகக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி வளர்க்குறதோ செலவு பண்ணுறதோ குட்டிங்கள் வாங்குறதோ எல்லாத்தையுமே கணக்கு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லி அனுப்புகிறேன்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து இது வந்து ஃபோ நாலாவது பிரான்ச்சாக இதை வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்
இங்கே Puzhal ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
நாங்கள் வந்து மொதல் யூனிட் வந்து நம்ம குரோம்பேட் திருநீர்மலையில் இருக்குது. அங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இந்த லொக்கேஷன் இருக்குது. நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி வந்து சென்னை வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டு.
ம்
நீங்கள் எந்த ஊர் போனீங்கன்னா நீங்கள் பாப்புலேஷன் வைஸாகவே, அதான் மக்கள் தொகையை கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா சென்னையோட மக்கள் தொகை வந்து மற்ற எந்த ஊரோடையும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. அப்போ இங்கே இருக்க தேவை வந்து ஜாஸ்தி.
ம்
அப்போ அந்த பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து ஒரு லட்சம் குடும்பத்துக்கு ஒரு லட்சம் கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா அப்போ அங்கே எவ்வளவு ஆடு போகுங்கிற மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு கணக்கீடு பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சென்னையவே மூணு பகுதியாக பிரித்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ இந்த இந்த கார்னர் இந்த பார்டர் ஒன்று, சென்னையோட சின்ன சென்டர் மாதிரி வந்து நம்ம குரோம்பேட் ஒன்று, அடுத்து வந்து ஈஸ்ட் சைடு அந்த மாதிரி, அதாவது ஈசிஆர் ரோடு அந்த மாதிரி பண்ணுற மாதிரி.
இந்த year end end of twenty twenty ஃபைவ்ல மொத்தம் பத்து சேல்ஸ் விற்பனை மையத்தை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்குரிய முழு வேலைகளையும் அதுக்குரிய ஆயத்தங்களையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
Okay.
So fifth unit coming in Tirunelveli, sixth one Kanyakumari, seventh one Tiruppur, eighth one Salem, ninth one வந்து ட்ரிச்சி தஞ்சாவூர் அந்த லைனில் வருது, tenth one is coming in Bangalore. So இந்த பத்து விற்பனை நிலையம் மூலமாக டிஎம்சி ஒரு வாரத்துக்கு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ஆடுகளை விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வரும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து டிஎம்சி வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க, இப்போ இது வந்து நாலாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க, இதில் நிறைய லாபம் லாபம் நிறையா இருக்குது போல இருக்குது, அடுத்தடுத்து வந்து பிரான்ச் ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க.
ம் ம்
நம்மளும் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிப்பாங்க.
ம்
சில பேர் ஆல்ரெடி பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த மாதிரி வட மாநில ஆடுகள் வாங்கிட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த கொஸ்டினை வந்து நான் ரெண்டாக ரெண்டு விதமாக பிரிக்கிறேன். ஒன்று, இதே மாதிரி நிறைய பேர் இப்போ ஆடு வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அது அதை பற்றி கேட்குறீங்க. இன்னொன்று வந்து இந்த ஆட்டில் வந்து ஏகப்பட்ட வருமானம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ ரெண்டு விதமாக நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆடு வாங்கி விற்கிறதுல பெரிய லாபம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு பொய், மித்து. அதாவது வந்து அது உண்மை கிடையாது. ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபாய் லாபம் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம் இருக்குது, அது வந்து கிடையாது. எந்த ஒரு பொருளுக்குமே அதிகப்படியான லாபம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதன்னு விட்டுருங்க, ஆடுன்னு விட்டுருங்க, ஒரு ஒரு பொருள், சந்தை பொருள், ஒரு மொபைலை வாங்குறீங்க, நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா லாபத்தில் நீங்கள் விற்கிறீங்க. அந்த ஆயிரம் ரூபா லாபத்தில் நீங்கள் விற்கிறீங்கிறப்ப எனக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் கடை போட்டு நான் ஐநூறுரூவா லாபத்தில் கொடுக்குறேன்னு சொல்லுவார்.
ம்
அதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் கடை போட்டு நான் இரநூறுவா லாபத்தில் கொடுக்குறேன்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் ஒரு பொருளுக்கு லாபத்தை அதிகமாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்படிஷன் நிறையா வரும்.
ம்
உங்களை விட கம்மியாக கொடுக்குறதுக்கு ஆளுங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் கடைபிடிக்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப சின்ன லாபத்தில், மிக குறைந்த லாபத்தில் இந்த தொழிலை நம்ம பண்ணணும்.
ம் ம்
அப்படின்னா தான் மார்க்கெட்டில் நம்மளை விட பெட்டராக யாரும் கொடுக்க முடியாது, நம்மளை விட இதை விட கம்மி ரேட்டில் யாராலையும் கொடுக்க முடியாது.
யா
அதுக்காக தான் நாங்கள் அந்த இதை பண்ணுறோம்.
அதாவது நான் ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்குறேன், ஒரு ரூபாய் லாபம் வைக்கிறேன், பதினோரு ரூபாய்க்கு விற்கிறேன், என்னோட லாபம் ஒரு ரூபாய். அந்த மாதிரி இது ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸாக, நடுவில் எந்த வேல்யூ அடிஷனும் கிடையாது. அந்த மாதிரி பண்ணுற ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ்ன்னு நினச்சி நீங்கள் இதில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் தான் வரும். ஏன்னா இது வந்து பிளைன் ட்ரேடிங் பிஸ்னஸ் இல்லை. இதோட இதோட நம்பர் ஒன் ப்ராப்ளம் என்ன, இந்த இந்த பிஸ்னஸோட ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது விலையை கண்டறிதல், அதுதான் இந்த ப்ராப்ளம், இந்த பிஸ்னஸோட ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் நார்த்தன் ஸ்டேட்ஸ்லேருந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து, ராஜஸ்தான்லேருந்தோ உத்தரப்பிரதேஷ்லேருந்தோ மத்திய பிரதேஷ்லேருந்தோ மகாராஷ்டிராலேருந்தோ நீங்கள் வாங்கும்போது அதோட விலை என்ன, அதோட சரியான விலை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு விதவிதமான ப்ராசஸ், மெத்தட்ஸ், சிஸ்டம்ஸ் எல்லாமே வேணும். அது இல்லாமல் நீங்கள் கோட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. என்ன ரேட், என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கோன்னு தெரியாத ஒரு இடத்துல, இந்த பொருளுக்கு இதுதான் விலையா அப்படின்னு தெரியாத ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து என்ன விலைக்கு விற்கிறோன்னு தெரியாமல் விற்றீங்க அப்படின்னா உங்களால் அதில் லாபம் சம்பாதிக்க முடியாது.
ஓகே.
இப்போ டிஎம்சியும் அதே மாதிரி தான். இது வந்து நம்ம ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நிற்கிறதுக்காக இவ்வளோ வேலை பண்ணலை.
ஓ.
நம்மளோட டீமோட சைஸ்லேருந்து நாங்கள் வந்து பில்டு பண்ணியிருக்க பேக் எண்ட் டீம், அதாவது இந்த இதுக்கு பின்னாடி இருக்க technology team, software developers, marketing team, sales team, payment conciliation, accounts டீமுன்னு சொல்லி இதை வந்து இவ்வளோ பெருசாக இதை ரெடி பண்ணியிருக்கிறது. இதை வந்து பல மாவட்டங்களில் பல மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கோம்.
ரெண்டாவது விஷயம், இதில் நீங்கள் போட வேண்டிய கேபிட்டல், அதாவது இதுக்கு போட வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப பெரிய அமௌண்ட். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் போட்டால் தான் ஒரு ஃபுல் ட்ரக்கை உங்களால் எடுத்துகிட்டு வர முடியும். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களால் ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணணும்னா, ஏன்னா நீங்கள் அங்கே செவ்வாய்க்கிழமை ஏற்றணும், டியூஸ்டே அங்கே நீங்கள் லோடு ஏற்றுறீங்க, இங்கே ஃப்ரைடே வருது நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த ஃப்ரைடே ஸ்டாக்கை நீங்கள் இமீடியட்டாக ரெண்டு நாளில் விற்று முடிக்கணும். விற்று முடிச்சாதான் உங்களுக்கு மறுபடியும் பணம் வரும், அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வாங்கணும். இவ்வளோ ரொம்ப ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம் இருக்கனால நிறைய பேர்னால இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. அதாவது ரெண்டு நாளில் இங்கே கொண்டு வந்து அதை ரெண்டு நாளில் விற்று மறுபடியும் நார்த்தன் ஸ்டேட்ஸ் போய் மறுபடியும் வாங்கினதுக்கப்புறம் இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணி, ஸோ இது வந்து ரொம்ப ஷார்ட் சைக்கிள் இருக்கனால நிறைய பேர்னால இந்த இன்டென்சிட்டிக்கு வேலை பார்க்க முடியாது, தனி ஆளாக இருந்து இது பண்ண முடியாது.
உங்களோட Farming Business ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்கு அப்புறம் ஒரு இரநூறு பேரையாவது நான் சந்திச்சிருப்பேன்.
ம்.
இந்த தொழில் நானும் பண்ணணும், இதை எப்படி பண்ணுறது, நாங்கள் வாங்கலாமா? போன வாரம் வரைக்கும் ராஜஸ்தானில் போய் நான் ஆடு வாங்கலான்னு இருக்கேன், உங்களுக்கு அவங்க சப்ளை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, நம்பி போய் வாங்கலாமா?
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு என்னோடய அனுபவத்தை ரொம்ப குவிக்காக அவங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லிடுவேன். இப்படி ஏகப்பட்ட கால்குலேஷன் இருக்குது. அதான் சொல்லுவாங்க பனி பனி முகடு மாதிரி, கடலுக்குள்ளே ஐஸ்பர்குன்னு சொல்லுவாங்கள்ல, பனிப்பாறை மாதிரி வெளியே பார்க்குறது சின்ன பகுதி தான், கீழே ரொம்ப நிறைய வேலைகள் இருக்குது.
கம்மி.
எங்களோட டோட்டல் டீமும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் அதில் வேலை பார்க்குறாங்கன்னு நினைப்பீங்க, அவ்வளோ பெருசு இருக்கும். அப்போ அந்த தொழில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி போகிறனால தான் எங்களால் டக்கு டக்குன்னு விரிவடைஞ்சு கொண்டு போக முடியுது. அப்போ புதுசாக வர்றவங்க சி எந்த தொழிலுமே என்னை விட ஒருத்தர் பெட்டராக பண்ணார்னா அவர் கட்டாயம் ஜெயிப்பாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன, வாங்குற இடத்துல இந்த பொருளோட விலை இதுக்கு மேலே என்னால் வாங்கக்கூடாது, இந்த விலைக்கு தான் இல்லை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்க தெரியணும். விற்கிற இடத்துல இந்த விலைக்கு தான் நான் விற்க போகிறேன், அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க தெரியும். அது உயிரடை மட்டும் வச்சு நீங்கள் வித் க கண்டுபிடிக்கலாமா, இல்லை நான் உயிரடை மட்டும் வச்சு விற்றா என்னால் சர்வை ஆக முடியுமானா ஆகாது. ஏன்னா கோட்டோட ஏஜை பொறுத்து அதோட ரேட்டு மாறும், கோட்டோட குவாலிட்டி பொறுத்து அதோட ரேட்டு மாறும், மேலா ஃபீமேலாங்கிறத பொறுத்து ரேட்டு மாறும், ராஜஸ்தான்லேருந்து எந்த ரீஜன்லேருந்து வருதோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும், எந்த ப்ரீடு அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும். இவ்வளோ வேரியபிள்ஸ் இருக்க ஒரு பிஸ்னஸை நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போய் ஒரு எடைக்கு வாங்கிட்டு வந்து ஒரு எடைக்கு விற்கிறேன்னு நினச்சிங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. அதுதான் நிறைய பேரோட ஃபெயிலியர்ஸ்க்கு காரணம்னு நினைக்கிறேன்.
ஓகேண்ணா.
நிறைய பேர் வந்து அந்த பணம் இருக்குன்னு உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு முந்நூறு ஆட்டுக்கான இருபத்தஞ்சு லட்ச ரூபா இப்போ போட்டுறாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபா போடுறோம், ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா லாபம் வருது. இரநூத்தம்பது ரூபா லாபம் அச்சீவ் பண்ணிட்டீங்கனாலே பெரிய விஷயம்.
ஒரு ஆட்டுக்கு
ஒரு ஆட்டுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபா லாபம் வந்துருச்சுனாலே பெரிய விஷயம், சக்ஸஸ்ன்னு சொல்லுவேன் நான்.
ம்
அப்போ அந்த தொழில் அந்த இரநூத்தம்பது ரூபாயை பெருசு பண்ணிக்கிட்டே போகிறது எப்படி? அப்போ அதை தான் சொல்லுவோம் வால்யூம் கேம். ஆயிரம் ஆடு, ரெண்டாயிரம் ஆடு, மூவாயிரம் ஆடுன்னு விற்கிற மாதிரி போக போக தான் உங்களோட வருமானம் பெருக ஆரம்பிக்கும்.
ப்ரெடிக்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, வார வாரம் இவங்ககிட்ட ஸ்டாக் வரும், டியூஸ்டே வரும், ஃப்ரைடே வரும், சாட்டர்டே வரும் அப்படிங்கிற அந்த ப்ரெடிக்டபிலிட்டி இல்லை அப்படின்னா உங்களோட கஸ்டமர்ஸ் ஒரு வாரம் உங்ககிட்ட வருவாங்க, இன்னொரு வாரம் அடுத்த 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 செல்லர்கிட்ட போவாங்க, இல்லை வேற ஒரு சந்தைக்கு போவாங்க. அதனால உங்களால் வாங்கிட்டு வந்த ஆடை விற்கவும் முடியாது. ஏன்னா நீங்கள் கண்டினியூஸாக பிஸ்னஸ் பண்ண மாட்டீங்க, வாங்கிட்டு வந்துடுவீங்க, பாதி பேலன்ஸ் இருக்கும், அந்த பேலன்ஸ் ஆடை டூ த்ரீ வீக்ஸ் வச்சு விற்பீங்க. விற்றதுக்கப்புறம் மறுபடியும் போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அதனால உங்களுக்கு நிறைய லாஸ் ஆகும்.
இப்போது நீங்கள் வந்து இது வந்து நாலாவது பிரான்ச்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ உங்கள் நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே இதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கோங்க. நிறைய பேர் ஆடு விற்க முடியாமல் சேல் பண்ண முடியாமல் லாஸ் ஆகிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலாவது பிரான்ச் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க. அது இல்லாமல் உங்கள் டீமே வந்து இன்னொரு பத்து பிரான்ச் இருந்தால் கூட நிர்வகிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட இது ஸ்ட்ரென்த் இருக்குது. உங்கள் உங்களோட சக்ஸஸ் ஃபார்முலானா என்னென்ன சொல்லுவீங்க இந்த அளவுக்கு நீங்கள் வந்ததுக்கான உங்
சக்ஸஸ் ஃபார்முலா வந்து நான் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஆஃப்டர் காட், அதாவது இறைவனுக்கு அப்புறம் வந்து நான் வந்து எங்களோட டீமை தான் நான் பெரிய பெரிய ஸ்ட்ரென்த்தாக பார்ப்பேன்.
இந்த தொழிலை பற்றி? ஓகே.
நாங்கள் நாலு பேர், அப்பாஸ், யாசர், கல்யாண சுந்தரம், வேறு வேறு ஏஜ் குரூப், வயசு வித்தியாசம் வேறு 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 சமயத்தை சேர்ந்தவங்க, வேறு வேறு ஊருக்காரவங்க.
ம் ம் ம்
பட் ஒன்றா சேர்ந்து ஒன்றா பயணிக்கிறது எங்ககிட்ட நிறைய பேர் பார்த்தோன்னே அதான் சொல்லுவாங்க, எப்படிங்க அந்த டீம் அமைஞ்சிச்சின்னு தான் கேட்பாங்க. அது வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் எங்களுக்கு.
ம்
அப்போ அந்த அந்த டீம் ஃபஸ்ட்டு. செகண்ட், ஒரு தொழில் எடுத்தோம் அப்படின்னா இந்த நாலு பேரில் அப்பாஸ் தான் வந்து இந்த பிஸ்னஸை லீட் பண்ணுவார், முன்னெடுத்தி கொண்டு போகிறவர்.
ஓகே.
அப்போ அவங்களோட சிந்தனைன்னு இருக்குது. யார் இந்த தொழிலை முன்னெடுத்தி கொண்டு போகிறாங்களோ அவங்களோட சிந்தனை தான் ரொம்ப முக்கியம். அவங்க எவ்வளவு இதுக்கு மெனக்கெடுறாங்க, ஒரு தொழிலை பெருசு பண்ணணும் புரிஞ்சுக்கணுன்னா நம்ம எந்த அளவு இறங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு மூணு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாட்டுக்கும் செம்மறி ஆட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க தான் நாங்கள்.
ம் ம்
எங்கள் டீமில் எனக்கு தான் ஓரளவுக்கு தெரியும், அவங்களுக்கு வெள்ளாட்டுக்கும் செம்மறியாட்டுக்கும் வித்தியாசமே தெரியாது. இந்தியாவில் இருக்க மிக முக்கியமான எல்லா பெரிய சந்தைகளையும் நாங்கள் போய் பார்த்துருக்கோம்.
ம்
ரெண்டு நாள் மூணு நாள் உட்காந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் சும்மா சின்ன பிள்ளை முட்டாய் கடையை வேடிக்கை பார்க்குற மாதிரிலாம் பார்த்துட்டுலாம் வந்திருக்கோம்.
வாங்குறீங்களோ இல்லையோ, விசிட்டு.
வாங்குறோமோ இல்லையோ வந்துட்டு பார்த்துட்டு வந்திருக்கோம். கடைகள் கடைகளில் போய் பேசியிருக்கோம். அதாவது வந்து டவுன் டு the core இறங்கி கடைகளில் போய் மார்க்கெட்டிங் பண்ணுறது, கறிக்கடைக்காரங்களை பார்க்குறது, பேசுகிறது, ஆடுனா என்ன தெரிஞ்சுக்கிறது, கறியோட கலரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, டேஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி அதாவது அதில் நாங்கள் பார்க்காத ஏரியாவே இல்லைங்கிற அளவுக்கு நிறையா படித்து தெரிஞ்சிருக்கோம்.
ம்.
அதை ஃபுல்லாக டெக்னாலஜியில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெக்னாலஜி தான் எங்களோட செகண்ட் பெரிய ஸ்ட்ரென்த். ஃபஸ்ட்டு எங்களோட டீமு, அடுத்து எங்களோட டெக்னாலஜி.
புழலை சுற்றி இருக்கிற ஏரியாஸு மாதவரம், அண்ணா நகர், முகப்பேர், வில்லிவாக்கம், சுற்றி ரெட்டேரி, சுற்றி இருக்கிற கறிக்கடைக்காரங்க, வியாபாரிகள் எல்லாம் வந்து எங்கள்கிட்ட பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று ஒரு ஆடோ ரெண்டு ஆடோ எடுத்து பாருங்கள். நாங்கள் சொல்கிற விலை உங்களுக்கு சொ விலையில நீங்கள் சேல் பண்ணால் உங்களுக்கு லாபகரமாக இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எங்கள்கிட்ட எடுங்க. எல்லா வியாபாரிகளும் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது வந்து எங்கள்கிட்ட வந்து எடுத்து பார்க்கணுன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.